Mamiyar Marumagal புதுக்கதைகளுக்காக komali tv tamil subscribe பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை மாமியார் மருமகளின் மந்திர AC. ஒரு காலத்துல ராமாபுரம் அப்படிங்கிற ஊர்ல சூரியகாந்தத்துடைய குடும்பம் இருந்துச்சு. அவங்க குடும்பத்துல அவங்க புருஷன் ராமாராவ், புள்ளையான ராஜேஷ், மருமக கோமலி இருந்தாங்க.
காந்தம், கொஞ்சம் காஃபி போட்டு கொண்டு வா.
இந்தாங்க மாமா காஃபி.
ஏமா கோமலி, நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறது உண்மைதானா? இவ்வளோ காலையில நீயா காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுக்கற? ரொம்ப ஆச்சரியமா இருக்கே.
எனக்கும் தாங்க ஆச்சரியமா இருக்கு.
எனக்கு சில விஷயங்கள் எல்லாம் ஞாபகத்துக்கு வருது.
என்னனுங்க அது?
கல்யாணம் ஆன புதுசுல உனக்கும் வீட்டு வேலை சமையல் வேலை செய்ய வராது. நான் தான் எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதுவும் நீ எதனா சமைச்சினா எலிக்கு வச்சு செக் பண்ற மாதிரி என்ன வச்சு செக் பண்ண.
அப்படியே மாமா? அப்போ அத்தையை விட நானே பெட்டர் போலியே. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை கோமலி, உனக்கு நான் எவ்வளோ பரவாயில்ல. உங்க மாமனாருக்கு வேற வேலையில, அதான் என்ன கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படி ராமாராவ் சொன்னது கேட்டு எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நான்லாம் நேத்தே முடிவு பண்ணிட்டேன், இனிமே தினமும் சீக்கிரமா எழுந்திருச்சு வீட்டு வேலை எல்லாத்தையும் செஞ்சு அத்தையை விட அதிகமா மார்க்கை நான் வாங்கிடலான்னு இருக்கேன். அவ்வளோ சீன் இல்லம்மா உனக்கு. என்னை தாண்டி போறதுங்கிறது உன் கனவுல கூட நடக்காது.
கொஞ்சம் சண்டை போடுறத நிப்பாட்டுறீங்களா? இது வெயில் காலம், இனி இந்த வீட்டில் இருக்கிறது கஷ்டம். அதுக்கு என்னடா பண்ண போற? எதனா புது வீடு வாங்க போறியா என்ன? நீங்க வேற சும்மா இருங்கப்பா. நாமெல்லாம் மிடில் கிளாஸுங்கப்பா. தினமும் ஆஃபீஸ் போயிட்டு சாயந்தரம் வரும்போது அவ்வளோ டயர்டாக இருக்கு. வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா வீடு அவ்வளோ அனலாக இருக்கு.
அதுக்கு என்னடா பண்ண சொல்ற?
ஒரு AC வாங்கலாமா? இந்த வெயில் காலத்துல இருந்து கொஞ்சமா தப்பிக்கலாம்.
இது நல்ல யோசனை தான்டா. ஆனா ஏசி வாங்குற அளவுக்கு பணம் இருக்கா?
ஏசி வாங்குறதுக்கு நான் ஏற்கனவே பணத்தை சேர்த்து வச்சிருக்கேம்மா.
இப்படியே சில நாட்களும் போச்சு. நினைச்ச மாதிரி ரமேஷ் ஒரு ஏசியை வாங்கிக்கிட்டு வந்தான்.
கோமலி, இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வேலைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஏசி காத்துல நிம்மதியா இருக்கலாம்.
ஆமாங்க, நீங்க பண்ணது நல்ல வேலைதான். இன்னொரு பக்கம் ராமாராவ் கிட்ட சூரியகாந்தம் இப்படி சொன்னாங்க. நம்ம புள்ள ஏசி வாங்கியிருக்கான், நல்லாதான் இருக்கு. ஆனா அதனால நமக்கு எந்த ஒரு பயனும் இல்லல்ல.
இப்ப என்னாச்சு காந்தம்?
ஏசி இருக்கிறது அவங்க ரூம்ல. உங்க மருமக எப்ப பார்த்தாலும் ஏசி ரூம்லயே போய் உக்காந்துக்கிறா. வீட்டு வேலை எதுவுமே செய்யறதே கிடையாது.
அப்படியா?
ஆமாங்க, மருமகளை குத்தம் சொல்றது என் எண்ணம் இல்ல. அவ ஏசி கீழே சந்தோஷமா இருக்கட்டும், அதுதான் எனக்கு வேணும். ஆனா அதுக்காக வீட்டு வேலை எதுவுமே செய்யாம இருந்தா எப்படிங்க? எல்லா வேலையும் நான் தான் செய்ய வேண்டி இருக்கு. 4 பேர் அதை பார்த்தாங்கன்னா நம்ம மருமகளை பத்தி என்ன சொல்லுவாங்க சொல்லுங்க?
நீ சொல்றதும் உண்மைதான் காந்தம். இதுக்கு நாம எதனா யோசிச்சாகணும்.
என்கிட்ட ஒரு யோசனை இருக்குங்க.
அது என்ன யோசனை?
எதுக்கு சொல்லணும், நான் செய்யறேன் பாருங்க.
ஒரு நாள் சூரியகாந்தம் கோமலிய வர சொன்னாங்க. கோமலி, கோமலி, இங்க வா. என்னத்த கூப்பிட்டீங்க? கோமலி, வெயில் அதிகமா இருக்கு. வெயில வேலை செஞ்சா நீ ரொம்ப சோர்வடைஞ்சிருவ. அதனால ஏசி ரூம்ல ரெஸ்ட் எடுத்துக்கோ. சமையல் வேலை, வீட்டு வேலை எல்லாத்தையுமே நானே பாத்துக்கிறேன். வெளியில யாராவது ஏதாவது சொன்னா அதை பத்தி பெருசா எடுத்துக்காத. ரொம்ப thanks அத்தை. ஆனா ஒரு கண்டிஷன். என்ன அத்தை சொல்லுங்க. அந்த ஏசி ரூமை மதிய நேரத்துல எனக்கு 1 மணி நேரம் கொடுத்தா போதும். எனக்காக இவ்வளோ பண்றீங்க, உங்களுக்காக இதை பண்ண மாட்டேனா அத்தைனா? என் மருமக தங்கம்மா. இப்படியே நாட்களும் போச்சு. ஒரு நாள் ராமாராவ் சூரியகாந்தம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சூரியகாந்தம் கோமலியை பத்தி தான் பேசுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு சிவரோரத்துல நின்ன கோமலி அவங்க பேச்ச கேட்டுக்கிட்டு இருந்தா. என்னங்க, உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்லணும்.
அது என்னது?
நம்ம வீட்டுல ஏதோ ஒரு சக்தி இருக்கு, அதுவும் நம்ம ஏசில இருக்குங்க.
என்ன காந்தம், பைத்தியக்காரி மாதிரி ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்க.
நான் சொல்ற விஷயத்தை கேட்டதுக்கு அப்புறம் யாருக்கு பைத்தியம்னு பார்க்கலாம்.
என்ன விஷயம் அது? சீக்கிரம் சொல்லு.
சரியா மதிய நேரம் நம்ம ஏசில இருந்து பணம் விழுதுங்க.
ஏசில இருந்து பணம் விழுதா?
ஆமாங்க, பணம் கொட்டுது. அதனாலதான் சரியா மதிய நேரத்துல 1 மணி நேரம் நான் ஏசிக்கிட்டே இருக்கேன். மத்த நேரத்துல எல்லாம் கோமலியே இருக்க சொல்லிடுறேன். அப்படி பண்ணா கோமலிக்கு சந்தேகம் வராதுல்ல. பாவம் பைத்தியக்கார பொண்ணு, அவளுக்கு இதெல்லாம் தெரியாது. அவங்க அத்தா அவளுக்கு உதவி செய்யறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா. இந்த ரகசியத்தை யார்கிட்டயும் சொல்லாதீங்க. உங்களுக்கும் எனக்கும் நடுவுலயே வச்சுக்கலாம். இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த கோமலி அவ மனசுக்குள்ள இப்படி யோசிச்சா. இப்படி ஏமாத்துறீங்களா அத்தை? இருங்க, இன்னைக்கு அந்த ஏசில இருந்து வர பணம் எல்லாம் நானே எடுத்துக்கிறேன். அப்போ ஒரு நாள் கோமலி சூரியகாந்தத்துக்கிட்ட போய் இப்படி சொன்னா. அத்தை, காஃபி எடுத்துக்கோங்க. எதுக்குமா நீ காஃபி போட்ட? போய் ரெஸ்ட் எடுத்துக்கோமா. எனக்கு உடம்பு சரியில்லைன்னு டாக்டர் கிட்ட போனல அத்தை. அப்ப அங்க டாக்டர் என்ன சொன்னாரு தெரியுமா? அதிகமா ஏசில உக்காராத, வீட்டு வேலை எல்லாம் செய்யி, வேணும்னா மதிய நேரத்துல ஒரு மணி நேரம் ஏசில உக்காந்துக்கோ, அதுதான் நல்லதுன்னு சொன்னாரு. ஐயோ, இதெல்லாம் உனக்கு எதுக்குமா கோமலி? இதுல என்னத்த கஷ்டம்? உங்க மேல எனக்கு பாசம் இல்லையா? நானே இனி எல்லா வேலையும் பாத்துக்கிறேன். நீங்க எந்த வேலையும் செய்ய வேண்டிய அவசியமே இல்ல. வீட்டோட பொறுப்பு என்கிட்ட இருக்கு. இனிமே நீங்க சொல்றத நான் கேக்குறதில்ல, நான் சொல்றதுதான் நீங்க கேட்கணும், சரியா? என் மருமக சொன்னா நான் ஏமா கேட்க மாட்டேன்? அப்படியே கோமலி வீட்டு வேலைய செய்ய ஆரம்பிச்சா. அத பார்த்து ராமாராவ் சூரியகாந்தத்துக்கிட்ட,
என்ன காந்தம், நம்ம மருமக இந்த அளவுக்கு மாறிட்டா? வேலை எல்லாத்தையும் சுறுசுறுப்பா செய்யறா.
பின்ன நாங்க போட்டு திட்டம் அப்படியாச்சே.
உண்மைதான் காந்தம், மொத்தத்துல மருமகளை நீ மாத்திட்டியே.
இப்படியே நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் சாந்தம்மா மதிய நேரம் சூரியகாந்தத்தோட வீட்டுக்கு வந்து ஏசி ரூம்ல உட்காரத பழக்கமாக்கிக்கிட்டாங்க. ஒரு நாள் சூரியகாந்தமும் கோமலியும் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. பாத்தியா கோமலி, இந்த சாந்தம்மாவுக்கு எவ்வளவு திமிரு, தினமும் மதிய நேரம் நம்ம ரூம்ல வந்து உக்காந்துக்கிட்டு ஏசியை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவளை எப்படியாவது வரவிடாம செய்யணும். என்ன பண்றது அத்தை, எந்த ஐடியாவும் வரமாட்டேங்குதே. ஒண்ணு பண்ணலாமா? ஒரு 2 நாளைக்கு அவ வீட்டுக்கு வர நேரத்துல ஃபியூஸ புடுங்கிடலாம், அப்போ கரண்ட் போயிடும்ல. சரிங்க அத்தை. அப்படி சூரியகாந்த கோமலி 2 பேரும் சேர்ந்து சாந்தம்மா வீட்டுக்கு வரும்போது சரியா ஃபியூஸ புடுங்கிட்டாங்க. எதுக்கு சாந்தம்மா தினமும் இந்த நேரத்துல எங்க வீட்டுக்கு வர? ஏசில உக்காரலான்னு தானே? ஆனா முடியாதே, கரண்ட் எடுத்துடுறானே இந்த நேரத்துக்கு. பேசாம மரத்துக்கு கீழே போய் உக்காந்துக்கோ, நல்லா சில்லுன்னு காத்து வரும். உண்மைதான் காந்தம், ஆனா தினமும் கரண்ட் எடுத்துருவானா என்ன? நேத்து எடுத்தான், இன்னைக்கு எடுத்தான், நாளைக்கு எடுக்க மாட்டான்னு நினைக்கிறேன். உன் வீட்டுக்கு வர்றதுக்கு நான் எதுக்காக சங்கோச்சப்படணும்னு சொல்லு. நீ ரொம்ப நல்லவ, என்னை எதுவும் சொல்ல போறதும் இல்ல. அதுக்கப்புறம் அடுத்த நாள் சூரியகாந்த கோமலி கிட்ட இப்படி சொன்னாங்க. இந்த சாந்தம்மாவை வரவிடாம செய்ய முடியலையே. என்னை விட உங்களுக்கு தான் நல்ல யோசனை எல்லாம் வரும் அத்தை, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என்ன கோமலி நீ பேசிக்கிட்டு இருக்க? இதுக்கு முன்னாடி நீங்க போட்ட பிளான் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சு அத்தை. மந்திர ஏசியும் இல்ல, பணமும் இல்ல, என்ன வேலை வாங்க எல்லாம் செஞ்சீங்க. என்ன மன்னிச்சிடுமா கோமலி. ஐயோ அத்தை, மருமகளை சரியான வழிக்கு கொண்டு வர்றது மாமியாருடைய கடமை. உங்க மேல எனக்கு எந்த கோவமும் இல்ல அத்தை. சரி, அதெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம். இந்த சாந்தம்மாவா வரவிடாம செய்யறது எப்படின்னு தெரியலையே. ஒண்ணு பண்ணலாம், பேசாம ஏசில நாம மிளகா பொடி கலந்த தண்ணியை ஊத்திடலாம். அது அவ மேல விழுந்துச்சுன்னா அவ உடம்பெல்லாம் எரிய ஆரம்பிச்சிடும்ல. இது நல்ல ஐடியா தான் அத்தை. இப்படி பண்ணா அவங்க இனிமே நம்ம வீட்டுக்கு வர மாட்டாங்க. கோமலி சூரியகாந்தம் நினைச்ச மாதிரியே அவங்க நினைச்சதை பண்ணிட்டாங்க. ஐயோ, என்ன இது உடம்பெல்லாம் எரியுது, உங்களுக்கு எரியலையா? அப்ப சூரியகாந்தமும் கோமலியும் எங்களுக்கு எதுவும் எரியலையே அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஏசியில ஏதோ சக்தி இருக்கு, இனிமே நான் இந்த ஏசி கிட்ட வந்து உட்கார மாட்டேன், நான் போயிடுறேன் அப்படின்னு சாந்தம்மா எழுந்திருச்சு ஓடியே போயிட்டாங்க. சாந்தம்மாவை பார்த்த சூரியகாந்த கோமலி சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.
ஒரு காலத்துல ரங்காபுரம் அப்படிங்கிற ஊர்ல ராமாராவுடைய குடும்பம் இருந்துச்சு. அந்த குடும்பத்துல அவருடைய மனைவியான சூரியகாந்தம், அவருடைய புள்ள ராஜேஷ், மருமக கோமலி இருந்தாங்க. கோமலி, காலையில 10 மணி ஆச்சு, எழுந்திருக்க மாட்டியா? எந்த வீட்லயாவது வீட்டு மருமக இவ்வளவு நேரம் தூங்குறத நீ கேள்விப்பட்டிருக்கியா? என்னங்க அத்தை, நல்ல தூக்கத்துல எழுப்பிட்டீங்களே. ராத்திரி படுக்கும்போது ரொம்ப லேட் ஆயிடுச்சு அத்தை. இன்ஸ்டாகிராம்ல எல்லாத்தையும் பார்த்துட்டு படுக்கும்போது லேட் ஆச்சு.
அதனால உனக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா கோமலி? ஏன் இல்ல அத்தை? உங்க மருமக எவ்வளவு ஃபேமஸ் தெரியுமா? வெளியில போனா எல்லாரும் என்ன அடையாளம் கண்டுபிடிப்பாங்க. ஆமா ஆமா, உண்மைதான். நம்ம வேலைக்கார பொண்ணும் வெளியில போனா எல்லாருமே கண்டுபிடிக்கிறாங்களாமா. அவளும் இன்ஸ்டாகிராம் வச்சுக்கிட்டு இருக்கா. இந்த வீணா போன இன்ஸ்டாகிராமை யாரு கண்டுபிடிச்சாங்களோ?
நீ சும்மா இரு காந்தம். இந்த காலத்துல படிச்ச பொண்ணுங்கெல்லாம் இப்படி தான் இருக்காங்க. நீ தானே படிச்ச பொண்ணு வேணும்னு கூட்டிக்கிட்டு வந்த, அப்புறம் அவ அப்படி தானே இருப்பா. உன் மருமக என்ன பண்ணான்னு தெரியுமாமா? அன்னைக்கு நீ கிச்சன்ல வழுக்கி விழுந்தல்ல, அதை வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராம்ல போட்டிருக்கா. அந்த போஸ்ட்ல அவ என்ன சொல்லியிருந்தா தெரியுமா? இப்ப ஏன் அத்தையோட நிலைமை இப்படி இருக்கு, அடுத்து என்னாக போகுதுங்கிறத அடுத்த போஸ்ட்ல போடுறேன்னு சொல்லியிருக்கா.
அடியே வீணா போனவளே, என்னையும் இன்ஸ்டால போட்டியா? அந்த வீடியோவால நீங்களும் ஃபேமஸ் ஆயிட்டீங்க அத்தை. எல்லாரும் கீழே கமெண்ட்ஸ் போடுறாங்க, பத்திரமா இருங்க சூரியகாந்தம், உங்க உடம்ப நல்லபடியா பாத்துக்கோங்க அப்படின்னு.
மற்ற கமெண்ட்ஸையும் சொல்லு கோமலி, எதுக்கு மறைக்கிற?
மத்த கமெண்ட்ஸ் என்ன
சொல்லு கோமலி, தைரியமா சொல்லு.
அது வந்து அத்தை, மாமியார் ரிப்புன்னு கமெண்ட் பண்ணாங்க. ரிப்புனா என்னடா அர்த்தம் ராஜேஷ்?
ரெஸ்ட் இன் பீஸ்மா. அதுக்கு அர்த்தம் சொர்க்கத்திலேயாவது அமைதி கிடைக்கட்டுங்கிறது.
இதெல்லாம் கொஞ்சமாவது நல்லா இருக்கா கோமலி? ஏதோ நீ படிச்ச பொண்ணுன்னு என் புள்ளைக்கு நான் உன்னை கட்டி வச்சேன். கல்யாணம் புதுசுல நீ என்ன சொன்ன? எனக்கு சமைக்க தெரியாது அத்தை, நான் கூடிய சீக்கிரம் கத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். கல்யாணமாகி 2 வருஷம் ஆச்சு. இன்ஸ்டால ரீல்ஸ் எப்படி போடுறதுன்னு கத்துக்கிட்டேன். ஆனா சமையல் கத்துக்கல. மொத்த வேலையும் நான் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த தடவை கண்டிப்பா கத்துக்கிறேன் அத்தை. நீ கத்துக்கிறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், முதல்ல சமைச்சதை டேஸ்ட் பண்ணவாவது தெரிஞ்சுக்கோ. என்னத்த இப்படி சொல்றீங்க? அன்னைக்கு நான் சமையல் செஞ்சப்போ வயிறார சாப்பிட்டீங்கல்ல? வயிறார சாப்பிட்டேன் தான். ஆனா அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? வாந்தி எடுத்தேன். பாயசம் வெள்ளையா வரணும்னு யாராவது ப்ளீச்சிங் பவுடர் கலப்பாங்களா? ஏதோ புதுசா ட்ரை பண்ண அத்தை. டைல்ஸ்ல போடும்போது டைல்ஸ் எல்லாம் நல்லா வெள்ளையாகுதுல, அதே மாதிரி வெள்ளையாகட்டும்னு பாயசத்துல கொஞ்சம் போட்டேன். இந்த உலகத்துல யார் யாரோ என்னென்னவோ கண்டுபிடிக்கிறாங்க. அது எல்லாத்தையுமே எலி பூனை இப்படி எல்லாத்தையும் வச்சு செக் பண்றாங்க. ஆனா நீ எங்களை வச்சு எல்லாத்தையும் செக் பண்ற. காந்தா சொன்னதை கேட்டு வீட்டுல எல்லாருமே சிரிச்சாங்க. இப்படி நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் சாந்தம்மா சூரியகாந்த வீட்டுக்கு வந்தாங்க. என்ன காந்தம், இன்னைக்கு என்ன சமையல் வீட்டுல? நல்ல மனம் வேற வந்துகிட்டு இருக்கு. உன் மருமக சமைக்கிறா போலியே. அவ்வளோ அதிர்ஷ்டம் எனக்கு இல்ல சாந்தம்மா. கல்யாணம் பண்ணிக்கிட்டு மருமக வீட்டுக்கு வந்தாதான். ஆனா ஒரு நாள் கூட அவ சமைச்சு கொடுத்ததே கிடையாது. அப்பதான் அங்க கோமலி வந்தா. என்னங்க சாந்தம்மா, நல்லா இருக்கீங்களா? நான் நல்லாதாம்மா இருக்கேன். உங்க அத்தைய சமையல் செய்ய சொல்லி கொடுமைப்படுத்துறதை விட்டுட்டு பேசாம நீயே சமையல் கத்துக்கிட்டு செய்ய வேண்டியது தானே? உங்க அத்தைய பார்த்தா பாவமா இல்ல? நான் இப்படி சொன்னேன்னு கஷ்டப்பட்டுக்காத. ஐயோ, நான் எங்க தப்பா எடுத்துக்க போறேன்? எனக்கு சமையல் செய்ய வரும். ஆனா என்ன பண்றது, எங்க அத்தை தான் என்ன சமையல் செய்ய வேணான்னு சொல்றாங்க.
என்ன காந்தம் இது, மருமக சமைக்கிறேன்னு சொன்னா ஏன் வேணாங்கிற? இப்ப என்ன என் மருமக சமைக்கணும், அதை நீ சாப்பிடணும், அவ்வளவுதானே? ஆமாடி கோமலி, போமா, சாந்தம்மாவுக்காக இன்னைக்கு ஏதாவது உன் கையால சமைச்சு கொடு. இன்னைக்கு நீ சமைச்சதை சாப்பிட்டுட்டு தான் அவ இங்கிருந்து போவா, இல்லனா போக மாட்டா இன்னைக்கு. சரிங்க அத்தை, இதோ இப்பவே சமைச்சிடுறேன். என்ன கோமலி சமைக்கிறேன்னு சொல்லி ரூமுக்கு போய் போனை எடுத்துக்கிட்டு வர? சமைக்க சொன்னல, போனை பார்த்து சமையல் செய்வான், பார்த்துக்கிட்டே இரு. எனக்காக போன் பார்த்தெல்லாம் சமைக்கிறமா, என் மேல எவ்வளவு மரியாதை வச்சிருக்க. அதுக்குள்ள ஏதேதோ கற்பனை பண்ணிக்காத சாந்தம்மா. நீ இன்னைக்கு கோமலி சமையல சாப்பிட்டு பார்த்துட்டு போ. என்னம்மா உள்ள ஏதேதோ சத்தம் கேக்குது, என்ன சமையல் பண்ற? நான் எந்த சமையல் செஞ்சாலும் சாப்பிடுறவங்க உடம்பு நல்லா இருக்கணும்னு நினைப்பேன். இப்ப சொல்லுங்க, நான் என்ன சமையல் பண்றேன்? பிரியாணியாமா? ஆமாமா, ஆனா கொத்தமல்லி பிரியாணி. அப்படியே கொத்தமல்லி சிக்கன், கொத்தமல்லி வடை, கடைசியா கொத்தமல்லி பாயசம். உங்களுக்கு தெரியும்ல, கொத்தமல்லி உடம்புக்கு ரொம்ப நல்லது. அப்ப சாந்தம்மா சூரியகாந்தத்துக்கிட்ட இப்படி சொன்னாங்க. காந்தம், என்ன இது, இவ இப்படியெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கா? உன் மருமக கொத்தமல்லி கொத்தமல்லின்னு எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கா, நீ என்னமோ கேட்டுக்கிட்டு அமைதியா இருக்க. கோமலி செஞ்ச சாப்பாடை சாப்பிடாம அவ உன்னை விட மாட்டா. அத்தை, இன்னைக்கு சாப்பாடு டிஃப்ரெண்டா இருக்கு. என்ன மாதிரியே யூடியூப்ல ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க சமையல் சொல்றது எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கும், செய்யறதும் டிஃப்ரெண்டா இருக்கும். அதே மாதிரி தான் இன்னைக்கு நானும் சமைச்சிருக்கேன். சமையல் செய்யறது என்ன பெரிய வேலையா? இதுல டிஃப்ரெண்ட் ஸ்டைலாமே. இன்னைக்கு நான் உயிரோட இருப்பேனா? என்னமோ யோசிக்கிறீங்க போல சாந்தம்மா. நான் சமைச்ச சாப்பாடை பார்த்து உங்களுக்கு வாய் ஊறுது போல, அதான் யோசிக்கிறீங்களா? நீ அப்படி புரிஞ்சுக்கிட்டியா? சந்தோஷமா? இந்த சமையலை எப்படி பண்ணனு சொல்லு கோமலி. சாந்தம்மா உன்கிட்ட இருந்து கத்துக்கிறாளாமா? அப்படியா சாந்தம்மா, சொல்றேங்க. கொத்தமல்லி பிரியாணியில நிறைய கொத்தமல்லியை நம்ம போடணும். பொதுவா பிரியாணிக்கு அளவா தண்ணி ஊத்துவோம்ல, ஆனா இந்த கொத்தமல்லி பிரியாணிக்கு அளவா கொத்தமல்லி பேஸ்ட் தான் போடணும். அப்பதான் அது கொத்தமல்லி பிரியாணி. அப்ப சூரியகாந்த் அவங்க மனசுக்குள்ள இப்படி நினைச்சுக்கிட்டாங்க, சாந்தம்மாவுக்கு இப்படிதான் நடக்கணும். சாந்தம்மா கோமலி சொன்னதை கேட்டு ரொம்பவே ஷாக் ஆனாங்க. இன்னொரு விஷயம் சொல்லட்டுமாங்க? என்னவா இருந்தாலும் சொல்லுமா, இதுக்கு மேல கேட்கணுமா? கொத்தமல்லி பாயசம் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஆனா உங்களுக்கு சுகர் வந்துடக்கூடாது பாருங்க, அதனால சர்க்கரைக்கு பதிலா உப்பு போட்டிருக்கேன். போதுமா, நீ சொன்னதை கேட்டே வயிறு நிறைஞ்சு போச்சு. அடுத்த தடவை வரும்போது நிச்சயமா சாப்பிடுறேன். எங்க சாந்தம்மா கிளம்ப பாக்குற? வீட்டுக்கு வந்து என் மருமக கையால சமையல் செஞ்சு பார்க்கணும்னு சொன்னியே. கோமலி உனக்காக கஷ்டப்பட்டு சமைச்சிருக்கா, அந்த சாப்பாடை சாப்பிடாம போனா கவலைப்பட மாட்டா இல்ல கோமலி? கோமலி விட்டாலும் விடுவா, சூரியகாந்தம் விட மாட்டா போலியே. வேணு வேணுன்னு கோமலி கிட்ட என்ன கோத்து விட்டுக்கிட்டு இருக்கா. வேற வழி இல்ல, எதுவும் பண்ண முடியாது, சாப்பிட்டுதான் ஆகணும் போல.
ஆமாங்க சாந்தம்மா, நான் சமைச்சதை சாப்பிடலன்னா நீங்க இங்கிருந்து போக முடியாது. சரிம்மா, தின்னதுக்கு அப்புறம் உயிரோடு இருப்பனோ இல்லையோ, தின்னாதானே தெரியும். சாப்பிடு சாப்பிடு. என் மேல பகையோடு இருக்கியா காந்தம்? எனக்கு டைம் வரும், அப்ப வச்சுக்கிறேன். அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், முதல்ல சாப்பிடு. அதுக்குள்ள ராமாராவ் அங்க வந்தாரு.
என்ன காந்தம், இன்னைக்கு ஸ்பெஷல் சமையல் போல, மனமே நல்லா இருக்கே. சரி சரி, சீக்கிரமா பரிமாறு, வேலைக்கு நேரமாகுது, சாப்பிட்டுட்டு போறேன்.
இன்னைக்கு நான் தான் மாமா சமையல் எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன். வாசம் நல்லா வரணும்னு சென்ட்டும் போட்டிருக்கேன். அதை கேட்ட உடனே பாவம் சாந்தம்மா வாந்தி எடுக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு வாய் வச்சதுக்கே அவங்க வாந்தி எடுத்துட்டாங்க. இத பாத்துக்கிட்டு இருந்த ராமாராவ்,
நான் சொல்ல மறந்துட்டேம்மா, இன்னைக்கு என் ஃப்ரெண்டோட பிள்ளைக்கு கல்யாணம், அதுவும் இன்னைக்கு தான். நான் அங்கேயே போய் சாப்பிட்டுக்கிறேன், சாப்பிட்டுட்டு வரேன்.
ராமாராவ் சாந்தம்மாவை பார்த்து காந்தம் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி. ராமபுரம் அப்படிங்கிற அழகான ஊர்ல அப்பதான் சூரியன் உதிச்சுக்கிட்டு இருந்தான். ராமாராவுடைய மனைவியான சூரியகாந்தம் அவங்க மருமகள்கள் கிட்ட இப்படி சொன்னாங்க. இங்க பாரு பத்மா, வீட்டுக்கு பெரிய மருமகன்னு சொல்லிக்கிறது மட்டும் இல்ல, அதுக்கேத்தாப்புல பொறுப்பா நடந்துக்கணும். சின்ன மருமக கோமலி வந்ததுல இருந்து நீயும் சாந்தினியும் வேலை செய்யறதே இல்ல. ஒழுங்கா இன்னைக்கு எல்லா வேலையும் நீங்களே செய்யுங்க. அத்தை, நான் என்ன வேலைனாலும் செய்யறேன், ஆனா சமையல் வேலை மட்டும் செய்ய சொல்லாதீங்க. வெயில் காலத்துல சமைக்கிறது ரொம்பவும் கொடுமையா இருக்கும். இந்த மாதிரி சாக்கு போக்கெல்லாம் என்கிட்ட சொல்லாத. இன்னைக்கு காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் நீ தான் சமைச்சாகணும். அப்புறம் சாந்தினி, நாளைக்கு நீ சமைச்சிடு. இன்னைக்கு உனக்கு வேலை 3 வேளை சாப்பிட்டு போட்ட பாத்திரங்களை கழுவணும். ஞாபகம் வச்சுக்கோ, எல்லாத்தையும் நீ தான் பண்ணணும். நான் மெனிக்யூர் பண்ணிருக்கேன் அத்தை, என் நெகம் எல்லாம் வேஸ்டா போயிடும். எப்ப பார்த்தாலும் மேக்கப்பு, பியூட்டி பார்லர் இதே தானா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. இந்த வேலையெல்லாம் நீ தான் செஞ்சாகணும். ஒழுங்கா போய் பாத்திரத்தை கழுவு. பெரியவளே சமையல் பண்ணு. அப்புறம் சின்னவ கோமலி, இன்னைக்கு தண்ணி இறைச்சி துணி துவைக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. நான் வீட்டை சுத்தம் பண்ற வேலையை எடுத்துக்கிறேன். இனிமே ஒவ்வொரு நாளும் இந்த 3 வேலையையும் நீங்க 3 மருமகள்களும் பார்த்து மாத்தி மாத்தி எடுத்துக்கோங்க. மொத்தமா கோமலி எல்லா வேலையும் செய்யக்கூடாது. சரிங்க அத்தை, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் மதிக்காம விட்டுருவோமா? நீங்க சொல்றத செய்யறோம் அத்தை அப்படின்னு சொல்லி கோமலி அங்கிருந்து போயிட்டா. பாத்தியாக்கா, அத்தைக்கு புது மருமக மேல எவ்வளவு பாசம். அவ பாட்டுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா, அதுக்கும் ஆப்பு வச்சுட்டாங்க. ஏதோ பாத்திரம் கழுவுற வேலை சமையல் வேலை கொடுத்தாங்களேன்னு சந்தோஷப்படு. இந்த வீட்டுல இருக்கிற மொத்த பேருக்குமே தண்ணி இறைச்சி வைக்கிறது சாதாரண வேலையா? துணி வேற துவைக்கணுமாமா. நீ வர்றதுக்கு முன்னாடி எல்லா வேலையையும் நான் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதுவும் உண்மைதான். தப்புச்சோம் அப்படின்னு நினைச்சுக்கோ, எல்லாம் நம்ம தலையெழுத்து. சரி வா, நீ போய் சமையல் வேலையை பாரு, நான் போய் எல்லா பாத்திரத்தையும் கழுவுறேன்.
அப்படி சோம்பேறிகளான பத்மாவும் சாந்தினியும் வேலை செய்ய ரொம்பவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா சுறுசுறுப்பான பொண்ணு கோமலி எல்லா வேலைகளையுமே செஞ்சுக்கிட்டு இருந்தா. எவ்வளவு வேலை சொன்னாலும் அதை செஞ்சு வீட்டுல எல்லார்கிட்டயும் நல்ல பேரு வாங்கினா. ஒரு நாள் சூரியகாந்தம், ஆமா நேத்து துணி துவைச்சது யாரு? சாந்தினி தானே? இப்படியா துவைப்பாங்க துணிய? எவ்வளோ அழுக்கா இருக்கு பாரு. முந்தா நேத்து சின்ன மருமக கோமலி துணி துவைச்சிருந்தா, பாக்குறதுக்கே அப்படியே கண்ணுல ஒத்திக்கலாம் போல இருந்துச்சு. நான் தான் சொன்னல நான் மெனிக்யூர் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு. துணியெல்லாம் துவைச்ச என் நகம் வீணாயிடாது. சின்ன மருமக தான் நல்லா துணி துவைக்கிறானா, தினமும் அவளே துவைக்க சொல்லுங்க, எல்லா வேலையுமே அவகிட்டயே கொடுங்க. என்ன திமிரா, வேலையெல்லாம் அவ செய்வா, நீ சும்மா உக்காந்துக்கிட்டு இருப்பியா? உனக்கு தெரியும்ல சாந்தினி, அத்தைக்கு சின்ன மருமகனை ரொம்ப பிடிக்கும். நாம என்ன பண்ணாலும் திட்டிக்கிட்டே இருப்பாங்க, அவ என்ன பண்ணாலும் பாராட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஓஹோ அப்படியா? நேத்து கோமலி சமைச்சப்போ நல்லா 2 தடவை போட்டு சாப்பிட்டியே, இன்னைக்கு நீ தானே சமைச்ச, ஆனா ஏன் நீ சரியா சாப்பிடவே இல்ல? சரிங்க அத்தை, ஒத்துக்கிறோம், உங்க சின்ன மருமக எல்லா வேலையும் நல்லா தான் செய்யறா, அதுக்கு இப்ப என்ன பண்றது? ஐயோ அக்கா, ஏன் இப்படி சொல்றீங்க? சின்ன வயசுல இருந்து அம்மா நிறைய வேலையை எனக்கு செய்ய விட்டாங்க. நானும் சின்ன வயசுல இருந்து செஞ்சு பழகி போச்சு. ஆனா நீங்க 2 பேரும் நல்லா படிச்சிருக்கீங்க. நான் வீட்ல இருந்து வீட்டு வேலையெல்லாம் நல்லா கத்துக்கிட்டேன். அதனாலதான் இவ்வளவு ஈஸியா செய்யறேன். நீங்களும் 2 நாள் செஞ்சா உங்களுக்கும் அது பழகிடும். நாங்க என்ன பண்ணணும்னு நீ எங்களுக்கு சொல்லாத. நீ ஒரு வேலைக்கார பொண்ணு. என் மச்சனை பாவம் பார்த்துதான் உன் கழுத்துல தாலி கட்டியிருக்காரு. அதனால நீ ஒன்னும் எங்களுக்கு சமமாக முடியாது. எங்களுக்கு இந்த அட்வைஸ் எல்லாம் நீ பண்ண வேண்டாம். இங்க பாரு சாந்தினி, நீ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணா இருக்கலாம். ஆனா கோமலிக்கு தெரிஞ்ச மரியாதையும் அவகிட்ட இருக்கிற நல்ல குணமும் உன்கிட்ட கிடையாது. அதுக்குள்ள ராமாராவ், பெரிய புள்ள ஸ்ரீனிவாஸ், ரெண்டாவது புள்ள மோகன், மூணாவது புள்ள ராஜேஷ் எல்லாரும் வீட்டுக்கு வந்தாங்க.
என்ன காந்தம் இது, இவ்வளோ சத்தமாக கத்தி பேசுற? வேற என்னப்பா இருக்க போகுது? கோமலி மாதிரி பத்மா சரியா வேலை செய்ய மாட்டா, வேலை செய்ய கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, அண்ணி மாதிரியும் கோமலி மாதிரியும் என் பொண்டாட்டி சாந்தினிக்கு பொறுமை இல்லைல்ல, அதனால தான் எதனா பண்ணி எங்கள் அம்மா கிட்ட திட்டு வாங்குவா. ஐயோ, என்ன நடந்துச்சுன்னே தெரியாம எதுக்காக அண்ணிங்க ரெண்டு பேரையும் திட்டிக்கிட்டு இருக்கீங்க? அம்மா, என்னதாம்மா ஆச்சு?
இன்னும் என்ன நடக்கணும், என்ன நடந்துன்னு தெரியாம எல்லாரும் கற்பனை பண்ணி தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க. எல்லாம் நம்ம நேரம்க்கா. இதோ நல்ல மாதிரி வேஷம் போட்டு நடிச்சு எல்லாரையும் மயக்கி வச்சிருக்காளே கோமலி. இவ கூட இனி என்னால இங்க வாழ முடியாது, நாங்க கிளம்புறோம்.
என்னம்மா இது, எதுக்காக இப்படி சண்டை போடுறீங்க?
வீட்டு வேலை எல்லாத்தையுமே கோமலி தலையில கட்டுறாங்கன்னு சொல்லி நான் தான் வீட்டு வேலைய நாளா பிரிச்சுட்டேன். ஆனா கோமலி தவிர யாரும் ஒழுங்கா வேலை செய்யறதில்ல. அது கேட்டதுக்கு தான் 2 பேரும் கோமலி மேல எரிஞ்சு விழுந்துகிட்டு இருக்காங்க. அத்தை போது, நீங்க சொல்றதை நிப்பாட்டுங்க. மாமா, நம்ம துணிக்கடைய 3 பங்கா பிரிங்க. அப்படியே இந்த வீட்டையும் 3 பங்கா பிரிங்க. நாங்க எல்லாரும் தனித்தனியாவே குடும்பத்தை நடத்திக்கிறோம். அப்ப எங்க விருப்பத்துக்கு நாங்க எல்லா வேலையும் செஞ்சுக்கலாம். யாரோட யாரும் கம்பேர் பண்ணி எங்களை திட்ட வேண்டிய அவசியமும் அப்ப இருக்காது.
ஐயோ வேண்டாக்கா, எப்பவும் போல எல்லா வேலையும் நானே செஞ்சுக்கிறேன். தேவையில்லாத இந்த சண்டையால நம்ம குடும்பம் உடையிறத நான் விரும்பலக்கா. இப்படி நல்ல மாதிரி பேசி பேசிதான் எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு இருக்கே நீ.
இருங்கம்மா, நீங்க சொன்ன மாதிரியே நான் பங்கு பிரிக்கிறேன். ஆனா இந்த வீட்டை பிரிக்க முடியாது. ஏன்னா இதை நான் கட்டல, இது பரம்பரை சொத்து. இந்த வீட்டில் எனக்கு எவ்வளவு உரிமை இருக்கோ அதே உரிமை எங்க அண்ணனுக்கும் இருக்கு. அவரே பட்டணத்துல செட்டில் ஆயிட்டாரு. இந்த ஊரு பக்கம் அவ்வளவா வரலனாலும் இந்த வீட்டில் எனக்கு பங்கு இருக்குன்னு அடிக்கடி என்கிட்ட சொல்லுவாரு.
அவர் சொல்றதும் நியாயம் தானே? அவருக்கும் தானே 3 பிள்ளைங்க இருக்காங்க. என்ன சொல்ல வரீங்க? அப்ப முதல்ல இந்த வீட்டை ரெண்டா பிரிச்சு அதுல பகுதிய மூணா பிரிக்க சொல்றீங்களா? அப்படின்னா நம்ம சமையலறை அளவுக்கு கூட யாருக்கும் இடம் வராது போலியே.
முதல்ல இந்த வீட்டை ரெண்டா கூட பிரிக்க முடியாது. இதை பத்தி என் அண்ணன்கிட்ட நான் பேசுறேன். அவரை இங்க வர சொல்றேன். அவரு என்ன முடிவெடுக்கிறாருன்னு பார்க்கலாம். அதுபடியே நாம நடந்துக்கலாம்.
இப்படியே ஒரு மாசமும் போச்சு. ராமாராவுடைய அண்ணனான சிவாவும் அவருடைய மனைவியும் அங்க வந்திருந்தாங்க. அக்கா எப்படி இருக்கீங்க? வாங்க மாமா, உள்ள வாங்க.
வாங்க அண்ணி, வாங்க அண்ணன். என்ன ரெண்டு பேர் மட்டும் வந்திருக்கீங்க? நான் தான் ஃபோன்லேயே சொன்னேன்ல, வரும்போது உங்கள் பிள்ளைங்களையும் மருமகளையும் கூட்டிகிட்டு வர சொல்லி சொன்னனே. நாங்களும் அவங்கள கூப்பிட்டு தான் பார்த்தோம். ஆனால் அவங்க எல்லாரும் வேலையில் பிஸியாக இருக்காங்க. அடுத்த தடவை வரும்போது கண்டிப்பாக வரோன்னு சொல்ல சொல்லி சொன்னாங்க.
அப்படி கொஞ்ச நேரம் எல்லாரும் சிரிச்சு பேசினதுக்கு அப்புறமா பார்வதி அம்மா சூரியகாந்தத்துக்கிட்ட இப்படி சொன்னாங்க. என்ன காந்தம், உன் மருமகளுங்க எப்படி சமைக்கிறாளுங்க? உனக்கு தெரியும்ல, உன்னுடைய மாமாவுக்கு சாப்பாடு ரொம்ப பிடிக்கும். சாப்பாடு நல்லா இல்லைன்னா அவரு பயங்கர கோவப்படுவாரு. சொத்தை வேற பிரிச்சு எழுதுறதுக்காக தானே அவரை நீங்க வர சொல்லிருக்கீங்க. ஆமா அக்கா, நீங்க சொல்றது உண்மைதான். சமையல்னு பார்த்தா என் சின்ன மருமக நல்லாவே செய்வா. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்களும் நல்லா தான் சமையல் பண்ணுவோம். ஏதோ சின்ன பொண்ணு ஆசைப்படுறாளேன்னு சமையலறையே விட்டு வச்சிருந்தோம். இன்னைக்கு நாங்க 2 பேரும் நல்லா சமைக்கிறோம். இந்த காலத்துல சமையல் வேலை தெரியலனா கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. யூடியூப்ல ரெசிபி பார்த்து என்ன வேணுமோ அதை சமைச்சு கொடுத்துடலாம். உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, செஞ்சு கொடுக்குறோம். அக்கா எல்லாரும் எல்லாத்தையும் செஞ்சு பணத்தையும் சாப்பாடையும் வீணாக்க வேணாம். யார் யார் என்னென்ன செய்றீங்கன்னு சொல்லுங்க, அதுக்கு ஏத்தாப்புல எல்லாரும் தனித்தனியா சமைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி 3 பேருமே சமையல் அறைக்குள்ள போனாங்க. எனக்கு ரசம் வைக்கிறதுக்கு நல்லாவே வரும், அதனால நான் ரசம் வைக்கிறேன். ஓஹோ, என்ன குழம்பு ஊத்தி சாப்பிட்டாலும் கடைசியில ரசம் போட்டுப்பாங்க அப்படிங்கறதுனால அதை எடுத்துக்கிட்டியா நீ? சரி, எனக்கு என்ன பயம், நான் சோறு வடிச்சுக்கிறேன். நீ என்னை விட புத்திசாலி தான் சாந்தினி. சரி அப்படின்னா நான் பிரியாணியும் 2 வகை குழம்பும் செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லி 3 மருமகளும் வேலைகளை ஆரம்பிச்சாங்க. கோமலி சமையல் செஞ்சுக்கிட்டே நடுநடுவுல எல்லாருக்கும் தண்ணி இறைக்கிறதுக்காக கிணத்துக்கிட்ட போய்கிட்டு இருந்தா. அக்கா, நாம சமையல் சரியா பண்ணலனாலும் பரவாயில்ல, ஆனா அந்த கோமலி செஞ்ச சாப்பாடை நாம கெடுக்கலனா நாளைக்கு நமக்கு தான் பெரிய கஷ்டம் வந்துடும். ஆமா ஆமா சாந்தினி, அவ சமைச்சதுல கொஞ்சம் உப்பையும் காரத்தையும் தூக்கி போடு.
அதுக்கு பதிலா சர்க்கரையை போட்டு எப்படி இருக்கும்? நல்லா இருக்கு ஐடியா. ஆனா எல்லாரும் இந்த சமையலை யாரும் கெடுத்திருக்காங்கன்னு நினைச்சுப்பாங்களே. அப்படி அவங்க ரெண்டு பேரும் திட்டம் போட்டு கோமலி சமையல்ல உப்பு காரத்தை கொஞ்சம் அதிகமா போட்டுட்டாங்க. அப்பதான் கோமலி வந்தா. எங்க வேலை முடிஞ்சது, நாங்க கிளம்புறோம், நீ வேலையை பாரு அப்படின்னு சொல்லி சாந்தினி பத்மா அங்கிருந்து போயிட்டாங்க. கோமலி அவ சமைச்சதை டேஸ்ட் பண்ணி பார்த்தா. என்ன இது, நான் எதுலயுமே உப்பு காரம் போடவே இல்லையே. தண்ணி வேணும்னு தண்ணி இறைச்சி வச்சுட்டு வர்றதுக்குள்ள உப்பு காரம் எல்லாம் போட்டு வச்சிருக்க. என்னவோ முன்னாடிதான் கோவப்பட்டு பேசுறாங்க. அக்காங்களுக்கு என் மேல பாசம் அதிகம். நான் தண்ணி இறைக்கிறேனேன்னு பாவம்னு சொல்லி என் சமையலை இவ்வளோ டேஸ்டா பண்ணி வச்சிருக்காங்க. அவங்க சமைச்சது எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க சமைச்சு வச்சது எப்படி இருக்குன்னு கோமலி பார்த்தா. என்ன இது, அரிசி வேகவே இல்லை. சாந்தினி அக்காவுக்கு அவசரம் அதிகம். சரி தண்ணி ஊத்தி கொஞ்சம் வேக வைக்கிறேன். ஐயோ ரசத்துல ஒரே காரமா இருக்கு. சரி ரெண்டு தக்காளியை கரைச்சி போட்டா காரம் கம்மியாயிடும் அப்படின்னு சொல்லி சமைச்சது எல்லாத்தையுமே கோமலி சரி பண்ணி கொண்டு வந்தா.
சாப்பாடு ரொம்ப அருமையா இருக்கு. அதுலயும் இந்த ரெண்டு குழம்பு ரொம்ப அருமை.
என்னக்கா இது, அவ்வளவு உப்பு காரம் போட்டோம், ஆனா குழம்பு நல்லா இருக்குன்னு சொல்றாரு. எல்லாம் நம்ம நேரம்.
இந்த குழம்பு செஞ்ச மருமகளுக்கு இந்த வீட்டை எழுதி வச்சிடு. மற்ற எல்லா சொத்தையும் 3 பங்கா பிரிச்சு பசங்க பேர்ல எழுதி வச்சிடு.
அப்படி அண்ணன் சொன்னதை கேட்டு எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. ஆனா பத்மா, கோமலி, சாந்தினி 3 பேரும் வருத்தப்பட்டாங்க. மாமா, இந்த குழம்ப நான் தனியா செய்யல, நாங்க 3 பேரும் சேர்ந்து தான் செஞ்சோம். அதனாலதான் குழம்பு இவ்வளவு நல்லா இருக்கு. அதனால இந்த வீட்டுல 3 பேருக்குமே பங்கு இருக்கு. கோமலி அப்படி சொன்னதை கேட்டு பத்மா, சாந்தினி 2 பேரும் கோமலியுடைய நல்ல குணத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. கோமலி, நீ ரொம்ப நல்ல பொண்ணு. இத்தனை நாள் உன் மேல இருக்கிற பொறாமையில நாங்க உன்னை ரொம்ப கொடுமைப்படுத்திட்டோம். ஆனா நீ எங்களை புரிஞ்சு வச்சிருக்க. நீ நல்லவன்றதை நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். நாம இனி பிரிய வேண்டாம். எப்பவும் போல ஒன்னா இந்த வீட்ல இருக்கலாம். எல்லாத்தையுமே சமமா எடுத்துக்கலாம். அப்படி அந்த வீட்ல இருக்கிற எல்லாரும் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. கோமலி அவங்க எல்லாரையுமே மாத்திட்டா. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி.